Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
நான் பல பதிவில் சொல்லியிருப்பேன், திருவண்ணாமலைன்றது நான் அப்படின்ற ஒரு அகந்தையை அழிக்கக்கூடிய இடம். அங்கே வந்து நான் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அழிச்சு அமைச்சிடுவார். அது எவராக இருந்தாலும் சரி. ஆத்மாத்மா வரணும். அதை சொல்லுவாங்க, கிரிவலம் எப்படி வரணும்னா சித்தர்கள் சொல்லியிருக்கிறான், கர்ப்பிணி பெண் போல் தான் கிரிவலம் வரணும். அடிக்குருலிங்கம் அண்ணாமலையார். அங்கே ஏகப்பட்ட அன்னதானம், நல்ல விஷயம். ஆனால் எல்லாரும் எவ்வளோ சாப்பிட முடியும்? நீங்கள் ஒரு இடத்துல அன்னதானம் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் மக்களுக்கு என்னன்னா, ஐயோ இறைவன் கொடுக்குறாரு, அன்னதானத்தை மிஸ் பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு விஷயம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இங்கேயும் வாங்குறீங்க, அங்கேயும் வாங்குறீங்க. இதையும் முழுசாக சாப்பிட்றதில்ல, இதையும் முழுசாக சாப்பிட்றதில்ல, பாதி அப்படியே கொட்டி போயிடுறீங்க. அந்த துப்புரவு பணியாளர்கள் படுற கஷ்டம், அந்த வேதனை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். உங்கள் கால் பணிந்து கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு பௌர்ணமி மறுநாள் கிரிவலம் வர யாராக இருந்தாலும் ஒரு நாள் நின்று போய் அந்த கிரிவலம் பார்த்துட்டு வாங்க. குப்பை தொட்டி அவ்வளோ குப்பை தொட்டி ஆகிவிடும். வழிநடுக்க குப்பை தொட்டி, வழிநடுக்க பிளாஸ்டிக் பாட்டில். எப்படி இருக்கும் அந்த ஊரோட நிலைமை? அங்கே இருக்கிற மக்களுடைய சூழ்நிலை நினச்சி பாருங்க. அவங்க காலையிலேருந்து பிஸ்னஸ் பண்ண முடியுமா? அதை பண்ண முடியுமா? அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? நீங்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவை. இறைவன் அது வந்து சிவபெருமான் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய பரம்பொருள் அவர். ஆனால் இந்த ஒழுக்கம், அந்த கட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துச்சுன்னாவே உண்மையிலே உங்கள் பிரார்த்தனை அவ்வளோ அற்புதமாக நிறைவேறும்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம்.
வணக்கம்மா.
பொதுவாக வந்து நீங்க திருவண்ணாமலை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க. எந்த ஒரு ஒரு பிரபல்யம் வருது அப்படின்னாலும் உடனே அந்த இடத்துல மக்கள் வந்து அந்த இடத்த நோக்கி பயணம் பண்றது ஒரு வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. அதுல வந்து இப்ப திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேர் படையெடுத்திருக்காங்க. வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து வராங்க, வெவ்வேறு வெளிநாடுகள்லேருந்தெல்லாம் கூட வராங்க. இது காலங்காலமா இருந்தாலும் கூட சமீபத்திய காலத்துல மக்கள் நிறைய படையெடுத்திருக்காங்க. அதே மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து வரக்கூடிய விஷயங்களும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்போ திருவண்ணாமலையில என்ன நடக்குது?
செலிபிரிட்டிஸ்னால வந்து திருவண்ணாமலை புகழ்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
அவங்க பரிகாரத்தை தான் வராங்க. மக்கள் அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அங்கே வர்றதே நிறைய பேர் பரிகாரத்துக்காக தான்.
ம்.
சிவபெருமான் ஆதியும் இல்லாத அந்த லெவலில் மிகப்பெரிய தெய்வம். அவரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கான விஷயங்கள் என்ன இருக்குது? அண்ணாமலையாரை பற்றி எவ்வளோ நேரம்னு பேசினிருக்கான்.
சரி.
அண்ணாமலையாருக்கு புகழை உன்னத்தை வந்து சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல் விஷயம்,
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்க வரதுனால தான் அது புகழ் பெறுது அப்படின்னு நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. பிரபலமானவங்களாம் வந்துட்டாங்க அப்படின்னு. அந்த பிரபலம் யாரால ஆனாங்க?
ம்.
இவங்களாலெல்லாம் ஒன்றும் இல்லை, இறைவனால ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கிற நல்லா இருந்தது ஆனாங்க. அது நன்றி செலுத்துக்கு ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து இவர்களால் அதை புகழ்பெற்றது சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது.
கூடாது.
நான் பல பதிவில் சொல்லியிருப்பேன், திருவண்ணாமலைன்றது நான் அப்படின்ற ஒரு அகந்தியை அழிக்கக்கூடிய இடம். அங்கே வந்து நான் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அழிச்சு அமைச்சிடுவார்.
ம் ம்.
அது எவராக இருந்தாலும் சரி.
கண்டிப்பா.
யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் என்ற அகந்தி அழிச்சக்கூடிய இடம் தான் அது. அங்கே வந்தோமா, அது ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, வந்த தடமும் தெரிய கிடையாது, போன தடமும் தெரிய கிடையாது.
தடமும் தெரியக்கூடாது.
அந்த மாதிரி தான் இருக்கணும். நிறைய பேர் கொடுக்குற அட்வைஸ் அதுதான். தயவு செஞ்சு அது ஒரு நீங்கள் அங்கே போய் உங்களை ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணுற விஷயத்தெல்லாம் தயவு செஞ்சுக்காதீங்க. நீங்கள் அடுத்த ரவுண்டு வரதுக்கான விஷயத்தை அவரே முடிச்சு விட்டுருவார். தயவு செஞ்சு உங்கள் பிரபலமான விஷயத்தை இங்கே வந்து பிரபலப்படுத்துறதுக்கான விஷயத்தை குறைச்சியாங்க தயவு செஞ்சு.
கரெக்ட். சரி.
ஏன்னா அது வந்து அந்த மாதிரி பூமி, அகந்தையை அழித்த பூமி.
கண்டிப்பா.
பணிவோடு வந்து அண்ணாமலை ஐயா இது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னா அந்த ஆள் ஓடோடி வந்து உதவி செஞ்சிருவார். கேட்ட வரத்தை தரக்கூடிய முக்கியமான தெய்வம் காளியம்மாவும் சிவபெருமானும் தான்.
ம் ம் ம்
டக்குன்னு கொடுத்துருவாங்க, யாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வர கர்ம அவன் அனுபவிச்சுன்னு போகிறான். நீ கேட்டால் நான் கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க.
ம் ம்.
அதனால் மக்கள் ஏன் வராங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறுது.
அதனால
விஷயம் வந்து அவங்களுக்கு ஜாதக ரீதியாக ஒரு சில கோளாறு இருக்கும், பிரச்சனை இருக்கும். அது அங்கே வந்தால் தீர்வு நம்புகிறான், செயல்பாட்டுக்கு வரான்.
கண்டிப்பா
ஒரு முறை கிரிவலம் வந்து பார்க்குறான். அது பேர் காந்தமலைமா. இந்த காலத்துக்கு இந்த இன்றைய நிலையில் வந்த விஷயம்லாம் கிடையாது. அது காந்தமலை, அது ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு.
கிடையாது.
இப்போ நம்ம இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் எப்படின்னா, நம்ம மீடியாக்கள் அதிகமாகிடுச்சு, அதனால பெரிய ஃபோக்கஸாக காணப்படுது.
கண்டிப்பா
நிறைய விஷயங்கள் அதை பற்றி செய்திகள் அதிகமாகிறதுனால காலகாலமாக இருக்குது.
காணப்படும்.
ஒரு சின்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு. என்னென்னா, அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும்.
ம். thiruvannamalai இருந்தது.
கிரிவலம் ரெண்டாவது பட்சமாக இருக்கும்.
ம்.
இப்போ கிரிவலம் முதன்மை பட்சமாக ஆயிடுச்சு, இது ரெண்டாவது பட்சமாக போயிடுச்சு.
ஆமா ஆமா.
அது வந்து தான் மாற்றம்.
ம்.
ஏன்னா அது ஒரு சில காரணங்கள், ஆந்திரா போன்ற பெருமக்கள் அவங்களுடைய குலசாமியாக சிவபெருமான் நினைச்சவுடைய விளைவு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆந்திர மக்கள் வரைக்கும் அதிகமாகிடுச்சு.
ஆமா.
நம்ம வந்தாரே வாழ வைக்க தமிழகம், தயவு செஞ்சு வாங்க, எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ம்.
அவங்க சிவபெருமான குலசாமி ஏற்ற வந்த விளைவு தான் இவ்வளோ பெரும் பெரும் கூட்டம்.
கரெக்ட்.
இதில் யார் சொல்லி நீ சொல்லி நான் சொல்லி வந்தில்லை, யாரோ ஒரு மகான ஒரு புண்ணியமான ஒரு விஷயத்த சொல்ல, அதை அவங்க பரிச்சயத்த முறையில் வந்து பார்க்க, அதை அவங்களுக்கு செயல்பாட்டுக்கு வர மேலும் மேலும் மக்கள் கூட்டம் அதிகமாகிடுச்சு.
ம் ம்.
இப்போது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு பௌர்ணமிக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் சங்கமிக்கிற இடமாக மாறிப்போச்சு.
மாறி போச்சு. ம்.
ஒரு பக்கம் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது, முடியல.
முடியல.
உள்ளூர் மக்களுக்கு மிகப்பெரிய சிரமம் ஏற்படக்கூடிய விஷயம். நம்மளே நான் அங்கே தான் இருக்கேன், நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அனுபவிக்கிறேன்.
ம்.
இயல்பான வாழ்க்கையை உள்ளூர் மக்கள் அன்றைக்கி முழுமையாக இழந்துடுறாங்க.
வாழ முடியும். ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னா ஒண்ணுமே பண்ண.
முழுமையான இழப்பு, முழுமையான இழப்பு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம் ம் ம்.
வரணும், மக்கள் வரட்டும், அண்ணாமலையுடைய புகழை பரப்பட்டும், பார்க்கட்டும், செய்யட்டும். இது ஏதோ ஒரு ஆல்டர்னேட்டிவ் எப்போ கிடைக்குன்னு யாருக்கும் தெரியல.
தெரியல.
விஷயம் என்னன்னா, அன்னைக்கு எந்த செயல்பாடுமே உள்ளூர் மக்கள் செய்ய முடியாது.
ம் ம் ம்.
நான் இங்கிருந்து பக்கத்து தெருவுக்கு போனனாலும் கூட எனக்கு அது வாய்ப்பே கிடைக்காது. இந்த ரோட்லேருந்து இந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ சிரமப்பட்டு தான் நீங்கள் போக வேண்டிய விஷயமா இருக்கும்.
ம் ம் ம். புரியுது.
அவ்வளோ கூட்டம். இது ஏதாவது மாற்று ஏற்பாடு அரசாங்கம் தான் யோசிக்கணும்.
ம்.
ஏன்னா இருக்க இருக்க மக்கள் அதிகமாக தான் வராங்க, அவங்களுடைய எண்ணங்களை ஈடுபடுது.
வராங்க.
நம்ம யாருமே ஃபோர்ஸ் பண்ணி நீ வாப்பான்னு யாரும் கூப்பிடல.
கூப்பிடல.
அண்ணாமலையார் அண்ணாமலை வந்து வேண்டுறாங்க, அதுக்கான விடைகள் கிடைக்குது, ஆத்மாத்மா உணர்றாங்க.
ம். ம்.
அதனால மறுபடியும் மறுபடியும் ரீகால் மாதிரி திரும்ப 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 வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. முன்ன மாதிரியெல்லாம் இப்போ இல்லை, 365 நாட்களும் அங்கே கிரிவலம் வரப்படுது.
ம். ம்
இரவு பகல் நேரம் காலம் கிடையாது, எல்லா நேரத்திலையும் அங்கே கிரிவலம்ன்றது அற்புதமாக நடக்குது. அது எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் வரக்கூடிய மக்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப வைக்கக்கூடிய வேண்டுகோள் தான். நான் அது ஏற்கனவே இந்த ஒரு சேனலில் சொல்லணுன்ட்டு உங்கள் சேனலில் கண்டிப்பாக சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய கால் பணிந்து நான் கேட்கக்கூடிய ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நீங்கள் மறுநாள் அதே கிரிவல பாதையை அந்த மக்கள் இல்லாத சமயத்தில் வந்து பாருங்கள். அவசியம்.
சரி.
கிரிவலம் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ, அது பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் யார் வந்து வரீங்களோ, 15 லட்சம் பேர் வரீங்க, தாராளமாக வாங்க, அண்ணாமலை தரிசிங்க, கிரிவலம் போங்க. தயவு செஞ்சு ஒரு நாள் தங்குங்க. அதே கிரிவல பாதையை மறுநாள் வந்து பாருங்க, அது எந்த லெவலில் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு மனசாட்சியோடு செயல்படுங்க.
பிளாஸ்டிக் கவர்ஸ்,
பிளாஸ்டிக் ஆகட்டும், குப்பைகளாகட்டும், ஊழங்களாகட்டும், பாட்டில்களாகட்டும், அது சொல்ல முடியாத வார்த்தைகளை சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இயற்கை வரங்கள் தரக்கூடிய மரங்கள், அன்னைக்கு மரம் குப்பை தொட்டியாக மாறிடும். மரம் குப்பை, நம்ம மரத்தை நம்ம வழிபடுறோம், ஸ்தல வழிபாடு வந்து ஏதோ சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லா வழிபாட்டு முறையும் நம்ம செய்கிறோம்.
பண்றோம்.
அன்னைக்கு ஒரு நாள் நம்ம என்ன பயன்படுத்துகிறோம், அந்த மரத்தை குப்பை தொட்டியாக பயன்படுத்துகிறோம். டஸ்ட்பின் போட்டு வச்சுட்டு இருப்பாங்க ஒரு கேபின் மாதிரி, நீங்கள் அதை தான் உள்ளே போய் போடணும். அன்னைக்கு அந்த மரம் அன்னைக்கு குப்பை தொட்டியாக மாறிடும். ஏகப்பட்ட அன்னதானம் நல்ல விஷயம். ஆனால் எல்லாரும் எவ்வளோ சாப்பிட முடியும்?
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு இடத்துல அன்னதானம் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் மக்களுக்கு என்னன்னா, ஐயோ இறைவன் கொடுக்குறாரு, அன்னதானத்தை மிஸ் பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு விஷயம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இங்கேயும் வாங்குறீங்க, அங்கேயும் வாங்குறீங்க. இதையும் முழுசாக சாப்பிட்றதில்ல, இதையும் முழுசாக சாப்பிட்றதில்ல, பாதி அப்படியே கொட்டி போயிடுறீங்க.
வேஸ்ட் பண்றாங்க.
அலங்கோலத்தினுடைய ஒட்டுமொத்த விஷயமாக நீங்கள் மறுநாள் பௌர்ணமி மறுநாள் இருக்கும். அந்த துப்புரவு பணியாளர்கள் படுற கஷ்டம், அந்த வேதனை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
கண்டிப்பா.
உங்கள் கால் பணிந்து கேட்டுக்கிற, தயவு செஞ்சு பௌர்ணமி மறுநாள் கிரிவலம் வர யாராக இருந்தாலும் ஒரு நின்று போய் அந்த கிரிவலை பார்த்துட்டு வாங்க. உங்கள் மனசாட்சியை உங்களுக்கு பேசுன்னா இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிற போது அதை புரிஞ்சுங்க. நீங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவை. பிளாஸ்டிக்கை தவிருங்க. ஏன் அவ்வளோ அவசரம்? கண்டத்தில் போட்டு போயிடுறீங்க. எவ்வளோ அலங்கோலம் தெரியுமா நடக்குது. ஆத்மாத்மா வரணும். அதை சொல்லுவாங்க, கிரிவலம் எப்படி வரணும்னா சித்தர்கள் சொல்லியிருக்கிறான், கர்ப்பிணி பெண் போல் தான் கிரிவலம் வரணும்.
வரணும்.
அடிக்குருலிங்கம் அண்ணாமலையார். அங்கே அடிக்குருலிங்கம் இருக்கு, சும்மா கிடையாது. அடிக்குருலிங்கம் அண்ணாமலையார் அவ்வளோ பரிசுத்தமான இடம். அன்னைக்கு ஒரு நாள் அலங்கோலம் சின்னி பின்னி சின்ன பின்னமா போயிடும். அந்த 3 நாள் ஆகும் அந்த துப்புரவு பணியாளர்கள் முழுமையாக சுத்தம் பண்றதுக்கு.
சுத்தம் பண்றதுக்கு.
நீங்க மறுநாள் அவசியம் வாங்க. அதை பார்த்துட்டீங்கன்னா உங்க மனசாட்சி இருந்துச்சுன்னா நீங்க எதுவும் பயன்படுத்த மாட்டீங்க. பிளாஸ்டிக்கை பயன்படுத்த மாட்டீங்க, உணவுப் பொருளை வீணாக்க மாட்டீங்க, மரங்களை குப்பை தொட்டி மாதிரி பயன்படுத்த மாட்டீங்க.
நிச்சயமா.
எவ்வளோ அலங்கோலம், மன வருத்தம் அதிகமாக கூடிய விஷயம். அண்ணாமலையார் இப்படியெல்லாம் சொல்ல உங்களை தயவு செஞ்சு மக்கள் புரிஞ்சுங்க.
கண்டிப்பா.
ஆத்மாத்மா வாங்க, ஆனந்தமா வாங்க, பரிசுத்தமா வாங்க. நீங்க அந்த அங்க இருக்கிற மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவை.
கண்டிப்பா.
இறைவன் அது வந்து சிவபெருமான் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய பரம்பொருள் அவர். ஆனால் இந்த ஒழுக்கம் அந்த கட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துச்சுன்னாவே உண்மையிலே உங்க பிரார்த்தனை அவ்வளோ அற்புதமாக நிறைவேறும். அதனால் சிவன்கிட்ட வரும்போது பொறுமையாக வாங்க, அடக்கமாக வாங்க, தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாமல் வாங்க.
நிச்சயம்.
அடையாளப்படுத்துக்கு தயவு செஞ்சு திரும்ப திரும்ப சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்ல வரேன். அங்கே வந்து <clears throat> உங்களுடைய ஆட்சி அதிகார பலம் எதை சொல்லுவாங்களே, இது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் அந்த எல்லையிலேயே கட்டி வச்சு தான் உள்ளே வந்துடணும். அப்போ தான் அவருடைய பரிபூர்ணம் கிடைக்கும்.
ம்.
அப்படித்தான் வரும்னா அது விதிவசம், வேற விஷயம். அதில் பரிகாரத்துக்கான முக்கியமான கோயிலாகவும் சிவபெருமான் இருக்கார்.
ம். ம்.
ஒரு 4-5 கிரகத்துடைய ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய அதிகமாகவும் thiruvannamalai இருக்கிறது, காலகாலமாக உள்ளது.
thiruvannamalai இருக்கு.
இப்போ மக்களுக்கு புரிதல் அதிகமாகிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம போன்ற மக்கள் நிறைய பேசும்போது நிறைய மக்கள் அங்கே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சு.
ம்.
இப்போ பல்வேறு மாநிலத்திலிருந்து வராங்க. இப்போ குறிப்பிட்ட மாநிலம் சொல்ல முடியாது, பல்வேறு மாநிலத்திலிருந்து மக்கள் வந்து பயன்படுறாங்க.
ஆமா.
சுபிட்சமான அற்புதமான இடம், கால பைரவர் இருக்கக்கூடிய இடம், ருத்ரன் இருக்கக்கூடிய இடம், அகந்தி அழிக்கக்கூடிய இடம், உங்களுக்கு மோட்சத்தை தரக்கூடிய பகவானே அவர் தான்.
ம். ஓ. ம்.
நீங்கள் எங்கே போய் சுற்றி எங்கே போனாலும் பிறவா நிலை இறைவன்னா மோட்சத்தை யார் தரணும்?
ம்.
சிவபெருமான் தான் மோட்சத்தை கொடுத்தாகணும்.
கண்டிப்பா.
இவ்வளோ அற்புதமான ஸ்தலத்தை கொஞ்சம் தூய்மையாக வச்சதுக்கான உங்களுடைய பங்களிப்பாகவும் இருக்கட்டும். தனி ஒரு மனிதன் வந்து உண்மையிலே உலகத்தை சிஸ்டமேட்டிக் தேர்ந்துட்டீங்கன்னா நிறைய தவறு நடத்துக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிரும்.
ம்.
முழுசாக ஒரே நாளில் மாற்ற முடியாது.
முடியாது.
ஆனாலும் நீங்கள் சுய கட்டுப்பாடோடு அங்கே வரும்போது பல நல்ல விஷயம் நடக்கும்.
ம்.
யோசித்து செயல்படுங்க. அற்புதமான பூமி. என்றைக்குமே அண்ணாமலையார் உங்களை கைவிட மாட்டார். கேட்ட வரத்தை கொடுத்தே தீருவார். கண்டிப்பாக நடக்கும்.
நிச்சயமா. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி மன்னன்.